Hi hello everyone, welcome to Late Frank channel. நான் உங்க ஃப்ராங்கல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the vampire diaries season one episode twenty two. Stefan எலினாவும் founders டே செலிப்ரேஷனுக்காக ரெடி ஆகுறதோட தான் இந்த எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. ஃபவுண்டர்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக டேமும் ஸ்டெஃபனோட ஸ்கூலுக்கு போறான். இதை பார்த்துட்டு ஸ்டெஃபன், நீ ஏன்டா இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்கறான். டேமன், நீ ஏன்டா இவ்வளவு பயப்படுற, நான் எலினாவை தூக்கிட்டு எல்லாம் ஓடிட மாட்டேன்டா அப்படின்னு சொல்றான். ஸ்டெஃபன், இங்க பாரு, நான் பொசசிவாவும் இல்ல எதுவாவும் இல்ல, ஆனா நீ எலினாவை கேத்ரினா பாக்குறேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றான். டேமன், இங்க பாரு, எனக்கும் தெரியும் எலினா கேத்ரின் இல்ல அப்படின்னு சொல்லும் போது எலினா கேத்ரின் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அங்க வந்து நிக்கிறா. இதை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல. எலினா கிட்ட ஸ்டெஃபன் ஜான் கில்பர்ட் தான் உன்னோட அப்பா அப்படின்ற உண்மையை சொல்லிடுறான். எங்க பாரு எலினா, டேமன் உங்ககிட்ட வந்து டப்புன்னு இந்த உண்மையை போட்டு உடைக்கிறதுக்கு முன்னாடி நானே கொஞ்சம் பக்குவமா சொல்லணும்னு நினைச்சேன், அதான் இப்ப சொல்றேன் அப்படின்னு சொல்றான். எலினா, எனக்கு புரியுது, ஆனா என் மொத்த வாழ்க்கையில ஒரு தடவை கூட எனக்கு ஜான் கில்பர்ட்டை பிடிச்சதே இல்ல. இப்ப அவர்கிட்ட போய் நீங்க தான் என் அப்பான்னு என்னால எப்படி பேச முடியும் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஆனா ஜெர்மி மீட் பண்றா. அவங்க கிட்ட ஜான் கில்பர்ட் தான் என்னோட அம்மா அப்பால கொன்னாங்க அப்படின்ற விஷயத்த சொல்றா. ஆனா ஜெர்மி, இங்க பாரு ஆனா, ஜான் கில்பர்ட்க்கு வேம்பயர்ஸ் பிடிக்காதுதான், ஏன்னா அந்த கல்லறையில இருந்து வந்த வேம்பயர்ஸ் இந்த டவுன் மேல ரிவெஞ்ச் எடுக்க ட்ரை பண்றாங்கன்னு அவரு நம்புறாரு. ஆனா உங்க அம்மாவை கொன்னு இருப்பாருன்னு எனக்கு தோணல அப்படின்னு சொல்றான். ஆனா இங்க பாரு, அவங்க ரிவெஞ்ச் எடுக்க ட்ரை பண்ணது உண்மைதான், எங்க அம்மா அதை தடுக்கவும் செஞ்சாங்க. ஆனா நான் கண்டிப்பா சொல்றேன், ஜான் கில்பர்ட் தான் எங்க அம்மாவை கொன்னாரு. சரி அதை விட, இதுதான் என்னோட பிளட். நீ ஒரு மனுஷனா இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வேம்பயரா மாறிட்டா உன்னோட சோகத்தை எதுவுமே நீ ஃபீல் பண்ணாதபடி அதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நான் அந்த டவுனை விட்டு போறேன், அதனாலதான் இப்போ இந்த பிளட்டை உனக்கு கொடுக்குறேன். உனக்கு எப்ப வேம்பயரா மாறணுமோ அப்ப இந்த பிளட்டை குடிச்சிட்டு நீ இறந்துட்டேன்னா நீ வேம்பயரா மாறிடுவ அப்படின்னு சொல்றா. ஆனா ஜெரிமி உண்மைதான், நான் வேம்பயரா மாறணும்னு நினைச்சது ஆனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அவன் யோசிக்கிறதுல தெரிஞ்சது ஆனாக்கா அவன் வேம்பயரா மாற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவன் இருந்து கிளம்பிடுறா. ஜான் கில்பர்ட் இப்போ மேயர் லாக்கோட கூப்பிட்டு மிஸ்டேக் ஹோல்ஸ்ல எவ்வளவு வேம்பயர் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், அதனால இந்த ஃபவுண்டர்ஸ் டேல அவங்க எல்லாருமே நம்ம பிடிக்க போறோம் அப்படின்றத சொல்றாரு. மேயர் எப்படின்னு கேட்கும் போது இது ஜானதன் கில்பர்ட் கண்டுபிடிச்ச ஒரு டிவைஸ், இந்த டிவைஸை யூஸ் பண்ணி தான் நம்ம அவங்கள பிடிக்க போறோம். இது ஹை ஃப்ரீக்வன்சியை யூஸ் பண்ணும், இது மனுஷனால கேட்க முடியாது, ஆனா வேம்பயர்ஸ்னால முடியும். இந்த சத்தம் அவங்களுக்கு ஒரு எரிச்சலை உண்டாக்கும், எரிச்சலை தாங்க முடியாம அவங்க மயங்க கூட செய்யலாம். அந்த டைம்ல நம்ம ஷெரீஃபோட ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு வர்வேன் இன்ஜெக்ட் பண்ணிடுவாங்க, அப்படிதான் நம்ம அவங்கள பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. மேயர் எப்படி அவங்க கண்டிப்பா வருவாங்கன்னு உன்னால சொல்ல முடியும் கேட்கும் போது நம்ம எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல பண்ண ஒரு விஷயத்துக்காக அவங்க எல்லாம் ரிவெஞ்ச் எடுக்க இன்னைக்கு கண்டிப்பா அட்டாக் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வேம்பயரே என்கிட்ட சொன்னா, சோ எனக்கு கண்டிப்பா தெரியும் அவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த பக்கம் அதே மாதிரி அந்த கல்றையில இருந்த வேம்பயர்ஸ் எல்லாருமே அந்த ஃபவுண்டர்ஸ் ஃபேமிலியை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிவெஞ்ச் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க ஆனாவும் வரா, நானும் உங்களோட சேர்ந்து அந்த ஃபவுண்டிங் ஃபேமிலிஸை ரிவெஞ்ச் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்றா. இப்ப இந்த அட்டாக் பத்தி பேசுறதுக்காக ஜான் கில்பர்ட்டும் மேயரும் சரி லிஸ் போய் பாக்குறாங்க. ஆனா லிஸ் வந்து இல்ல என்னால ஒத்துக்க முடியாது, இந்த ஃபவுண்டர்ஸ் டேல நம்ம டவுன்ல இருக்கிற எல்லா ஃபேமிலிஸும் வரும், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க வேம்பயரை பிடிக்க ட்ரை பண்றது அப்படிங்கிறது டவுன்ல இருக்கிற எல்லாருக்குமே ஆபத்தை ஏற்படுத்தும், அதனால நான் இதை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஜான் இங்க பாருங்க மேயர் ரிச்சர்ட், நான் ஷெரீஃபோட தனியா பேசி அவங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால மேயர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ஜான் ஷெரீஃபை அட்டாக் பண்ணி அவங்கள மயங்க வச்சிடுறாரு. இப்ப ஃபவுண்டர்ஸ் டேக்கான பரேட் நடக்குது. அதுல எலினா, ஸ்டெஃபன், கேரலின் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
போனி அதை பார்த்துட்டு இருக்கும் போது டேமன் நடுவுல பூந்து, இங்க பாரு போனி, நான் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அந்த டிவைஸை வச்சு ஜான் கில்பர்ட் என்னால கொன்னு இருக்க முடியும். ஆனா அந்த டிவைஸை நீ செயலிழக்க வச்சதுனால நான் உயிர் தப்பிச்சிட்டேன், ரொம்ப thank you அப்படின்னு சொல்றான். போனி ஆனா நான் உனக்காக எதுவுமே பண்ணல, நான் எலினாக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரியும், ஆனா நான் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், நான் உனக்கு சொல்றேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். போனி அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம மட்டும் பொய் சொன்னோன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. பரேட் முடிஞ்ச அப்புறம் எலினாவும் டேமனும் மீட் பண்றாங்க. டேமன் எலினா கிட்ட உனக்கு அந்த ட்ரெஸ் நல்லாவே இல்லை, இதான் சூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். எலினா அப்போ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஜெரிமி கிட்ட இங்க பாரு ஜெரிமி, சாரி நான் பண்ணதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்றா. நான் என்ன பண்ணா நீ என்ன மன்னிப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது Jeremy go to hell Elena, நீ தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். அது டேமனும் கேக்குறான். பின்னாடி ஜெரிமி கிட்ட இங்க பாரு, உன் அக்கா கிட்ட நீ அப்படி பேசுறது இதுக்கப்புறம் நான் பார்த்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். ஜெரிமி அதுக்கு அவ என்னோட மெமரிஸ அழிச்சிருக்கா, உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது டேமன் இல்ல, அவ உன் மெமரிஸ அழிக்கணும்னு எதுவுமே பண்ணவே இல்ல, அவ உன்னை ப்ரொடெக்ட் பண்ண தான் ட்ரை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஜெரிமி இருந்தாலும் என் மெமரிஸ் அழிக்க அவளுக்கு உரிமையே இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஸ்டெஃபன் இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, டேமன் விட்டுறா அவன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஜெரிமி கிட்டயும் இங்க பாரு ஜெரிமி, டேமன் என்ன சொல்ல நினைக்கிறான் அப்படின்னா விக்கியை வேம்பயரா மாத்துனது டேமன், அவளை கொன்னதுன்னா விக்கி உன்னையும் உன்னோட சிஸ்டரையும் கொல்ல நினைச்சா, அதனாலதான் அப்படி பண்ண வேண்டியதாயிடுச்சு, இதுக்காக நீ உன் அக்காவை வெறுக்க வேணாம் தானே நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது ஜெர்மி அவ பண்ணது இருந்தாலும் தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். ஜெர்மி அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ஸ்டெஃபன் டேமன் கிட்ட நீ எதையுமே காரணம் இல்லாம பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், இப்போ ஜெர்மி எலினாவோட ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணிட்டான் அப்படின்னு நான் எல்லாம் பண்ணேன்னு நீ பழி ஏத்துக்கிறது எதுக்குன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ ஈவினிங் ஆகுது, ஃபவுண்டேஷன் செலிப்ரேஷன் ஆல்மோஸ்ட் ஒரு எண்டுக்கு வருது. அப்போ கரெக்டா ஆனா வந்து டேமன் மீட் பண்றா. டேமன் நீ இன்னுமா இங்க இருக்க, நீ டவுன் விட்டு போயிட்டேன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றான். அப்போ ஆனா இல்ல, நான் இங்கதான் இருக்கேன், கல்றையில இருந்து வந்த வேம்பயர்ஸ் எல்லாமே இந்த ஃபவுண்டிங் ஃபேமிலிஸ பழி வாங்கணுன்றதுக்காக இன்னைக்கு நைட் ஒரு அட்டாக் பிளான் பண்ணிருக்காங்க. அந்த பிளான் படி வெடி வெடிக்க ஸ்டார்ட் ஆன அப்புறம் அந்த சத்தத்திலேயே ஃபவுண்டிங் ஃபேமிலிஸ்ல இருக்கிற எல்லாருமே அவங்க கொல்ல போறாங்க அப்படின்றத சொல்றா. டேமன் எப்ப அவங்க வராங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க ஆல்ரெடி இங்கதான் இருக்காங்க, அவங்கள ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு என்ன அவங்க நம்புறாங்க, நான் ஆனா அப்படி இல்ல, இப்போ எப்படி அவங்களை தடுக்கிறதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறா. இதை கேட்டுட்டு டேமன் அவனால என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறான். அப்புறம் அலாரி கிட்ட போயிட்டு உங்க கார்ல நீங்க ஏதாவது உடன் ஸ்டேக்ஸ் வச்சிருக்கீங்களா அப்படின்றத கேக்குறான். அவரு ரெண்டு மூணு இருக்கும்டா அப்படின்னு சொல்லும் போது இங்க வேம்பயர்ஸ் பழி வாங்குறதுக்காக வந்திருக்காங்க, அது தயவு செஞ்சு போய் எடுத்து கையில வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எலினா ஸ்டெஃபன் கிட்ட போயும் இந்த பிளானை பத்தி சொல்றான். இந்த பக்கம் அந்த கல்றையில இருந்த வேம்பயர்ஸ் எல்லாருமே அவங்களோட ரிவெஞ்ச்காக ரெடியா இருக்காங்க. அந்த கூட்டத்துக்குள்ளேயும் மொத்த நார்மல் பீப்புள் மாதிரி கலந்துடுறாங்க. இப்ப ரிச்சர்ட் அவரோட பையன் டெய்லர் கிட்ட போயிட்டு நீ தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவசரப்படுத்துறாரு. டெய்லர் கொஞ்சம் இரிட்டேட் ஆகுறத பார்த்துட்டு கேர்லினும் மேட்டும் அவங்க வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நான் என்னன்னு சொல்ல முடியாது, ஆனா இதுக்கப்புறம் நீங்க இங்க இருக்கிறது எனக்கு சரியா படல, அதனால டெய்லர் நீயும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் தயவு செஞ்சு என் கார் எடுத்துட்டு இங்க இருந்து கிளம்பிருங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால இப்போ டெய்லர், கேர்லின், மேட் மூணு பேரும் அங்க இருந்து கிளம்புறாங்க. ஆனா இப்போ ஜெர்மியை கண்டுபிடிச்சு உன் கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு ரூம்க்கு கூட்டிட்டு போறா. இந்த பக்கம் மேயர் சொன்னபடி அந்த ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆகுது. அப்படி அந்த ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும்போது மேயர் அங்க இருக்கிற செரிஃபோட ஆளுங்களுக்கு சிக்னல் கொடுத்துறாரு. ஒரு வேம்பயர் இப்ப போனியை கிராஸ் பண்ணி போறான். ஆனா போனிக்கு ஏதோ ஃபீல் ஆகி அந்த வேம்பயரை அவ ஃபாலோ பண்ணி போறா. டேமன் போனி அந்த டிவைஸை செயலிழக்க வச்சுட்டான்ற நம்பிக்கையில ஜான் கில்பர்ட்டை தடுக்கணும்ன்றதுக்காக நீ என்ன பண்ணிருக்கன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவர் அட்டாக் பண்ண போறான். ஆனா ஜான் கில்பர்ட் கரெக்டா அந்த டிவைஸை வேலை செய்ய வச்சிடறாரு. அதுல இருந்து ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்ட் வர ஆரம்பிக்குது. இதனால டேமன் மட்டும் இல்ல, ஸ்டெஃபன், ஆனா எல்லாருமே அஃபெக்ட் ஆகுறாங்க. அந்த கூட்டத்துல இருக்கிற அந்த கல்லறையில இருந்த வேம்பயர்ஸும் இந்த எரிச்சல் தாங்க முடியாம மயங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கார்ல போயிட்டு இருந்த டெய்லருக்கும் இந்த சத்தத்தினால பயங்கரமா எரிச்சல் ஏற்படுது. இதனால கார் ஆக்சிடென்ட்டும் ஆயிடுது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மேயர் ரிச்சர்டும் மயங்கி விழுறாரு. இப்ப மயங்கி விழுந்த எல்லாருமே செருப்போட ஆளுங்கெல்லாம் வர்வின் இன்ஜெக்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த டிவைஸோட வேலை முடிஞ்சதும் ஜான் கில்பர்ட் அந்த டிவைஸோட கீ எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஜெர்மி கூட இருந்த ஆனாவையும் கண்டுபிடிச்சு செரிஃபோட ஆளுங்க அங்கிருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. ஸ்டெஃபனும் கிட்டத்தட்ட மாட்டிக்கிறான். ஆனா அலாரிக் செரிஃபோட ஆளை டிஸ்ட்ராக்ட் பண்ணி அங்க ஒரு வேம்பயர் இருக்காங்க, நீங்க அவங்கள்ட்ட போய் பிடிங்க, நான் இவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெஃபனை காப்பாத்திடுறாரு. அப்ப அலாரிக், ஸ்டெஃபன், எலினா மூணு பேருக்கும் ஒரே கேள்விதான், எப்படி இந்த டிவைஸ் வேலை செய்யுது? போனி அவளோட மந்திரத்தினால அந்த டிவைஸை செயலிழக்க தான் வச்சுட்டாலே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா அவ அப்படி பண்ணல அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அலாரிக் பிடிச்ச எல்லா வேம்பருமே எலினா ஃபேமிலிக்கு சொந்தமான ஒரு பழைய பில்டிங்ல தான் வச்சிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். டேம் நான் தேடி பார்த்த வரைக்கும் அவன் எங்கேயுமே இல்ல, சோ அவன் அங்கதான் கண்டிப்பா இருப்பான்னு எனக்கு தோணுதுன்னு சொல்றாரு. அதனால எலினா அலாரிக் கிட்ட ஜெர்மியை மட்டும் கொஞ்சம் போய் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெஃபனோட அங்க ஓடி போறா. இப்போ அவங்க ஆக்சிடென்ட் நடந்ததுனால போலீஸ் எல்லாருமே அங்க வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டெய்லருக்கு தான் என்னவோ ஆச்சுன்னு சொல்லி எல்லாருமே பதறாங்க. ஆனா டெய்லர் முழிச்சுக்கிறான். கேரலின் மயங்கி விழுந்துடுறா. இப்ப எல்லாருமே பிடிச்சு வச்ச அந்த இடத்துக்கு ஜான் கில்பர்ட் வராரு. அங்க இருக்கிற மத்த ஷெரீஃப் ஆளுங்க எல்லாம் போக சொல்லிட்டு வேம்பயர்ஸ் மேல எல்லாம் பெட்ரோல் ஊத்துறாரு. ஆனாவை பாக்குறாரு. ஆனா என்ன கொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஒரு உடன் ஸ்டிக்கை வச்சு அவளோட நெஞ்சிலே குத்திடுறாரு. இதனால ஆனா அந்த இடத்துல இறந்து போறா. இந்த டேமனும் பாக்குறான். ஆனாக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா அவனுக்கு வேர்வைன் இன்ஜெக்ட் பண்ணனால அவனால எதுவுமே பண்ண முடியல. இப்ப ஜான் கில்பர்ட் அந்த இடத்த பத்த வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அந்த இடமே இப்ப எரிய ஆரம்பிக்குது. இப்ப மேயரோட வைஃப் ஒரு ரூம்குள்ள போறாங்க. அங்க ஷெரீஃபை லாக் பண்ணி வச்சிருக்கிறதையும் பாக்குறாங்க. எனக்கு என்னன்னே புரியல ஷெரீஃப், நீங்களும் லாக் ஆயிருக்கீங்க, என்னோட ஹஸ்பண்டையும் உன்னோட டெபியூட்டிஸ் எல்லாருமே தூக்கிட்டு போயிட்டாங்க, ஆனா அவர் வேம்பயர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேபி இதுவும் ஜான் கில்பர்ட் வேலையா தான் இருக்கும்னு நினைச்சிட்டு ஷெரீஃப் அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்ப அந்த பில்டிங்ல மேயர் இருக்கிறத பார்த்து டேமனுக்கே டவுட் ஆயிடுது. உன்னை இந்த ஹை ஃப்ரீக்வன்சி டிஸ்டர்ப் பண்ணிருக்கு, ஆனா வர்வன் இன்ஜெக்ட் பண்ணனால உனக்கு எதுவும் ஆன மாதிரி எனக்கு தெரியல, நீ வேம்பயர் இல்லைன்னா நீ யாருன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டேமன் இப்போ மேயர் அப்படின்னு சொல்றதை கேட்டு அங்க கல்றையில இருந்து வந்த ஒரு வேம்பயர் நான் ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த நேரம் பார்த்து மேயரை கொன்னுறான். இப்போ டேமன் இருந்த இடத்துக்கு ஆல்மோஸ்ட் ஸ்டெஃபன் எலினாவும் வந்துடுறாங்க. அப்போ ஜான் கில்பர்ட் எலினாவை புடிச்சு தடுக்கிறாரு. நீ அங்க போக கூடாது எலினா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. எலினா தயவு செஞ்சு டேமனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது நீ சொன்னா நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி ஜான் கேக்குறாரு. உங்க பொண்ணு சொன்னா கேப்பீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி எலினா சொல்லும் போது அப்போ உனக்கு தெரியுமா அப்படின்னு ஜான் கேக்குறாரு. எலினா இல்ல இப்பதான் நிஜமா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. ஜான்க்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்ப ஸ்டெஃபன் அந்த இடத்துக்கு ஓடி வந்துறான். ஆனா போனி உள்ள போனா தீ ஒண்ணு பொசுக்கிடும் அப்படின்னு சொல்றா. ஆனா அவன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெஃபன் உள்ள போறான். ஆனா அவனால உள்ள என்டர் ஆகவே முடியல, ரொம்ப சுடுது. இப்ப எலினாவும் அங்க வரா. உள்ள போக ட்ரை பண்ணும்போது போனி நீ போக கூடாது அப்படின்னு சொல்லி எலினாவை புடிச்சு அவளோட மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கிறா. இதனால என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்டெஃபனால உள்ள போய் டேமனை கூட்டிட்டு வர முடியுது. ஆனா மத்த வேம்பயர்ஸ் வெளியே வரணும்னு நினைக்கும் போது அந்த தீ மறுபடியும் அதிகமாயிடுது. அவங்க அங்கேயே மாட்டிக்கிறாங்க. எப்படியோ ஸ்டெஃபனும் டேமனும் வெளியே வந்துடுறாங்க.
எலினாவும் இதை பார்த்து நிம்மதியாரா. இப்ப எலினாவும் ஸ்டெஃபனும் தனியா பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்டெஃபன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் டேமனை எவ்வளவோ வெறுக்க ட்ரை பண்றேன், ஆனா என்னால முடியல தெரியுமா அப்படின்னு சொல்றான். எலினா அதேதான் என்னாலையும் என்னாலையும் அவனை கேர் பண்ணாம இருக்கவே முடியல, நான் அவன் மேல வச்சிருக்கிறது கேர் தான் அப்படின்றது உனக்கு புரியணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றா. ஸ்டெஃபன் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவனை கன்வின்ஸ் பண்ற விதமா அவனை கிஸ்ஸும் பண்றா. இந்த பக்கம் ஜெர்மியை பாக்குறதுக்காக டேமன் வரான். அப்ப ஆனா இறந்து போன விஷயத்த அவன் சொல்றான். நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சது உண்மைதான், ஆனா சாரி என்னால பண்ண முடியல, நான் இதுக்கு முன்னாடி உன்னோட மெமரிஸை அழிச்சிருக்கேன், உனக்கு வேணும்னா என்னால அதை மறுபடியும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றான். ஜெர்மி அதுக்கு நீ என்னோட மெமரிஸை அழிச்சிட்டாலும் என்னால அந்த வெறுமையை இன்னும் ஃபீல் பண்ண முடியுது, வேம்பயரா இருந்தா இந்த விஷயம்லாம் ஃபீல் பண்ணாதபடி உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேக்குறான். டேமன் ஆமா கண்டிப்பா நான் அதை தான் கண்டிப்பா பல வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா நான் நிறைய தப்பு பண்ணிருக்கேன், விக்கியை வேம்பயரா மாத்துனதும் அது மாதிரிதான், அதுக்கு நான் கண்டிப்பா உங்ககிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறான். இப்போ ஹாஸ்பிட்டல்ல மேட்டும் டெய்லரும் இருக்காங்க. கேர்லின் அட்மிட் ஆனதுனால அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கேர்லினோட அம்மா ஷெரிஃபும் அங்க வராங்க. அப்போ டெய்லர் கிட்ட நீ வீட்டுல பேசினியா, இப்ப நீ கண்டிப்பா போய் உங்க அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லரோட அப்பா இறந்து போன விஷயத்த பத்தி அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஜெர்மி வேம்பயரா மாறலான்னு முடிவு பண்ணிடுறான். அதனால ஆனாவோட பிளட்டை குடிச்சிட்டு எலினாக்கு கொடுத்த தூக்கு மாத்திரைய நிறைய சாப்பிட்டுட்டு போய் பெட்ல படுத்துடுறான். இப்ப ஸ்டெஃபன் நடந்து வந்துட்டு இருக்கான். அப்ப போனி ஸ்டெஃபனை பாக்குறதுக்கு வரா. இன்னைக்கு நான் டேமனை காப்பாத்துனது எலினாக்காக மட்டும்தான், ஏன்னா எலினா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், இன்னைக்கு நான் யாரு, என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்றத நீ பார்த்த, அதனால இதுக்கப்புறம் இந்த டவுன்ல இருக்கிற அப்பாவி மக்களோட ரத்தத்தை டேமன் சிந்தணும்னு நினைச்சா நான் யாரை கொல்லவும் தயங்க மாட்டேன், நீயா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. டேமன் இப்போ கரெக்டா வீட்டுல இருந்து வெளியே வரும்போதுதான் எலினா வீட்டுக்கு வரா. அப்ப டேமன் எலினா கிட்ட உனக்கு நல்லாவே தெரியும்ல, இந்த டவுன்ல இருக்கிற யாருமே நிம்மதியா இருக்க கூடாதுன்னு தான் இந்த டவுனுக்கு நான் திருப்பி வந்தேன், ஆனா இன்னைக்கு நைட் இந்த டவுன்ல இருக்கிற எல்லாருமே காப்பாத்தணும்னு தான் எனக்கு தோணுச்சு, ஆனா நான் பெரிய ஹீரோலாம் இல்ல எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றான். ஆனா எலினா மேபி நீ ஒரு ஹீரோ தான் போல அப்படின்னு சொல்றா. அப்ப டேமன் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் ஆக்சுவலா செத்துருக்கணும், ஆனா போனி உனக்காக தான் என்ன சேவ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எலினாவோட சீக்ல கிஸ் பண்றான். ஆனா எலினா அவனை பாக்குற பார்வை மாறுது அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஃபீல் ஆகுது. அப்ப எலினாவும் டேமனும் சேர்ந்து பயங்கரமா கிஸ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இப்போ ஜென்னா கரெக்டா டோரை திறந்து இதை பார்க்கவும் செஞ்சுட்டாங்க. எலினா ரொம்ப லேட் ஆச்சு, வீட்டுக்குள்ள வாமா அப்படின்னு சொல்றாங்க. டேமனுக்கு என்ன பண்றதுன்னே புரியல, அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்போ ஜான் எலினா அங்க இருக்கிறத பாத்துட்டு இசபெல்ல நான் சின்ன வயசுல தான் மீட் பண்ணேன், என்னவோ தெரியல அவளை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு, இசபெல் வேம்பயர் ஆனதுக்கு அப்புறம் எப்படி மாறினா அப்படின்ற விஷயம் தான் எனக்கு வேம்பயர்ஸை பிடிக்காம போனதுக்கே காரணம். ஆக்சுவலா டேமனை மீட் பண்ண நான் தான் அவளை அமிச்சேன், ஆனா ஒரு வேம்பயரா மாறணுன்றதுக்காக தான் அவ டேமனை மீட் பண்ணணும்னு நினைக்கிறான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக தான், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. எலினாவும் சரி அப்படின்னு சொல்றா. அவரும் சரின்னு சொல்லும் போது எலினா இப்ப அங்க இருக்கிற ஒரு கத்தி எடுத்து அவரோட கையை வெட்டிடுறா. அவர் அட்டாக் பண்ணவும் ஆரம்பிச்சிரா. இப்ப ஜான் கில்பர்ட் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, கேத்ரின். சோ இப்பதான் நம்மளுக்கு புரியுது இது எலினாவே இல்ல கேத்ரின். இப்ப Catherine hello John, good bye John அப்படின்னு சொல்லிட்டு ஜானை கொலை பண்ணிடுறா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இப்பதான் எலினா வீட்டுக்கே வரா.
போன்ல ஸ்டெஃபன் கிட்ட நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், அதுக்கு முன்னாடி ஜெர்மிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்துட்டு வரேன், என்னோட திங்ஸ் எல்லாம் யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க, நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுக்குள்ள போறா. அப்ப ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு அதை நோக்கி போறா. இதோட தான் பாத்தீங்கன்னா இந்த சீசனே முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேம்பயர் டைரிஸ் அடுத்த சீசன் வேணும்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எல்லா எபிசோடுமே ஷார்ட்ஸ்ல பார்ட் பை பார்ட்டா போடுறோம். வேம்பயர் டைரிஸ் பிளேலிஸ்ட கமெண்ட்ல பின் பண்ணியும் வைக்கிறோம். நீங்க ஒன்ஸ் பிளேலிஸ்ட்குள்ள போயிட்டீங்கன்னா எல்லா வீடியோஸுமே பார்ட் பை பார்ட்டா ஆர்டராவே பார்க்கலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.